ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நான் சொல்வதை கேள். வாராகி அம்மன் சொல்வதை கேட்பாய்த்தானே? அப்படியென்றால் நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிடு. தங்கமே, நீ அவமானம் படவில்லை, நீ தோற்கவில்லை. வாழ்க்கையை வெறுக்காதே. கண்ணீரால் தினமும் இப்படி கண் கலங்கி இருக்காதே. ஏன் நீ இப்படி மனமுடைந்து விட்டாய்? நீ தைரியமான தங்க பிள்ளை அல்லவா நீ? இதெல்லாம் கண்டு இப்படி சோர்ந்து விடாதே. எத்தனை பேருக்கு தைரியம் சொல்லியிருக்கிறாய்? நீ தைரியமான பிள்ளை. எதையும் நீ துணிச்சலாக செய்வாய். மற்றவர்களுக்கும் நல்ல அறிவுரை, புத்திமதி எல்லாம் சொல்லி அவர்கள் மனதை நல்ல எண்ணங்களுக்கு சொல்லி அவர்கள் வாழ்க்கையை நீ மாற்றியிருக்கிறாய். ஆனால் நீ இப்படி இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. எல்லோருக்கும் புத்திமதி சொல்லும் நீ இப்படி மனம் சோர்ந்து இருக்கலாமா? நீ தெளிவாக இருக்க வேண்டும் தங்கமே. இனி உன் வாராகி அம்மன் எந்த குறையும் இல்லாமல் உன்னை பார்த்து கொள்வேன். நீயும் எந்த குறையும் இல்லை என்று சொல்ல மாட்டாய். ஏனென்றால் இனி உன் வாழ்வில் நடக்கும் அத்தனையும் நல்லதாக நடக்கும். உனக்கான உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை உன் கூடவே இருந்து உனக்கு செய்வேன். தங்கமே, உன் கூட பேசி பழகும் மனிதர்களை நீ புரிஞ்சிக்க வேண்டும். அவர்கள் எப்படி, குணம் எப்படி என்று நீ தெரிந்து கொண்டு அதற்கேற்றது போல நீ அவர்களிடம் நீ பேசலாமா வேண்டாமா என்று நீ முடிவு செய்ய வேண்டும். தங்கமே, நல்லவங்க யார், கெட்டவங்க யார் என்று தெரிஞ்சுக்கோ. அதுதான் நல்லது. வேணும் என்றே சில பேர் உன்னிடம் வீண் பேச்சு பேசி தேவையில்லாத பிரச்சனையில் உன்னை மாட்டிவிட பார்ப்பாங்க. நீதான் இதை தெரிஞ்சு புரிஞ்சு மௌனமாக அமைதியாக இருந்து அங்கே இருந்து நீ வந்துவிடு.
தங்கமே, நீ எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி தருவேன். கண்டிப்பாக உனக்கு நல்லதை செய்வேன். நம்பிக்கையுடன் இரு. தேவையில்லாததை நினைச்சு உன் மனதை கஷ்டப்படும் விஷயங்களை நினைச்சு கவலைப்படாத. சந்தோஷமாக இரு. இன்று சந்தோஷமாக வாழப்பார். அப்பத்தான் நாளைய நாள் நல்லபடியாக இருக்கும். கவலையிலே மூழ்கி இருந்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை நீ இழந்து விடுவாத. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள். அதனால் நேற்று நடந்ததை பற்றி இன்று கவலைப்படலாமா? இன்று சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக மாறும். இதுதான் உண்மை தங்கமே. இனிமேலும் நீ கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில எல்லாம் நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில நடக்கும் பிரச்சனைகளும் தோல்விகளையும் நீ கண்ட ஏமாற்றங்களும் அவமானங்களும் இனி இதுபோல் நடக்காம அத்தனையும் சரி செய்து என் தங்க பிள்ளையாக என் தங்க பிள்ளையை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகும். நீ நினைத்தது, என்னிடம் கேட்டது, உன் கோரிக்கையும் நல்லபடியாக நிறைவேற்றி தரத்தான் வந்திருக்கிறேன். தங்கமே, நீ எப்போதும் நீ நேர்மையாக இருக்கும் பிள்ளையாக நீ இருக்க வேண்டும். யார் தப்பு செய்தாலும் அதை நீ தட்டி கேட்கும் தைரியமான பிள்ளை நீ. இனியும் நீ சோர்ந்து இருக்காதே. எப்போதும் போல நீ சுறுசுறுப்பாக தைரியமாக இரு. உன்னை சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கும் என் தங்கம் நீ. உன்னையும் நான் நல்லபடியாக பார்த்து கொள்வேன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் நினைக்கும் உன்னை எந்த குறையும் இல்லாமல் நலமுடன் ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து தருவேன்.
தங்கமே, கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக மாறும். நல்லதை நினை, நல்லதை பேசு, எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?